ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சேனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. இங்கே பார்த்தோன்னா மாயாவை வந்து ஒரு இடத்துல வந்து கட்டி போட்டு வச்சுருக்காங்க நம்ம புவனேஸ்வரியோட ஆட்கள். இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா எல்லாரும் கோவிலில் பூசாரிக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம மாயா வந்து மகளிர் அந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க இல்லையா, அதில் ஒருத்தங்க மாயாவை எப்படி அடியாட்கள் தூக்கிட்டு போகிறத பார்த்துருப்பாங்க. இந்த விஷயத்தை எப்படியாச்சும் ரகுராம் குடும்பத்துக்கிட்ட சொல்லணும் அப்படின்னுட்டு அவங்களும் ஓடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா பூசாரிக்கு ஃபோன் போட்டு குயிக்காக கோவிலுக்கு வாங்க அப்படின்னு சொன்னதோ நான் இந்த கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லி பூசாரியும் கிளம்பிடுறாங்க. அங்கே பார்த்தோம்னா நேராக கோவிலை தான் காமிக்கிறாங்க. நம்ம மாயாவும் நம்ம தனாவும் கதிரும் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் புவனேஸ்வரியும் வந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் கார்த்தியும் வந்து ரொம்ப ஆவலாக இருக்காங்க. ஐயோ இப்போ காசு வெட்டிருப்பாங்களா இல்லையா, ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்லி இங்கே பார்த்தோம்னா சரியா பூசாரி வந்துடுறாங்க. நம்ம தனாவுக்கு நடுக்கிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் மாயா வந்து அழுதுட்டு இருக்காங்க. கடவுளே எப்படியாச்சும் இந்த காசு வெட்டுறது நடக்கவே கூடாது, எங்க தனா கதிர் வாழ்க்கையை வந்து காப்பாத்திடு அப்படின்னு சொல்லி மாயா வந்து அழுதுட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ஜானகி கிட்ட வந்து குருபரம் வந்து பேசுறாங்க. அங்க எல்லாமே ரெடி ஆயிட்டுமா, இதுக்கப்புறமா எதுவும் தடுக்கவே முடியாது அப்படின்னு ஜானகி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம கதிருக்கு வந்து சந்தேகமாவே இருக்கு. அடிக்கடி வந்து புவனேஸ்வரி ஃபோன் பேசிட்டு வாரது, இவங்க யார் கூட பேசுறாங்க ஒன்றும் புரியலையே அப்படின்னு நம்ம கதிர் வந்து சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தோம்னா பூசாரியும் வந்துடுறாங்க. இங்க பாருங்க பூசாரி, என் பொண்ணு அவ கணவனை விட்டு பிரிய போறா, அவளுக்கு என் முடிவுல சம்மதம், அதனால காசை வட்டி இந்த கதிரையும் என் பொண்ணையும் பிரிச்சிடுங்க அப்படின்னதும் உடனே அந்த பூசாரி, ஏமா உன் அப்பா சொல்ற மாதிரி உனக்கு இதுல சம்மதமா அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாங்கய்யா, என் அப்பாவோட முடிவு தான் என்னோட முடிவு அப்படின்னு கடைசி வரைக்கும் தனா அப்படியே சொல்லிட்டு இருக்காங்க. வேற எனக்கு சம்மதம் அப்படின்னு தனா சொல்றாங்க. இல்லை என் அப்பா முடிவு தான் என்னோட முடிவு அப்படின்னதும் உடனே சரின்னு சொல்லிட்டு, ஏப்பா உனக்கு சம்மதம் தானே அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாங்கய்யா அப்படின்னு நம்ம கதிரும் சரின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா பார்த்தோம்னா சரியா பூசாரி காசை வெட்டலான்னு எடுக்கிறாங்க. அதோட பார்த்தோம்னா இந்த ப்ரொமோ வந்து முடிச்சிருது. ஸோ இதை வந்து யார் தடுப்பா, இந்த டைம்லயாச்சும் நம்ம ரகுராமுக்கும் உண்மை வெளிவருமா அதுன்னு தெரியாதுங்க. ஆனால் மகளிர் இடத்துல இருந்து ஒருத்தங்க வந்து மாயாவை தூக்கிட்டு போகிறத பார்த்துருப்பாங்க இல்லையா, சரியா காசு வெட்ட போகிற டைமாக பார்த்து அவங்க ஓடி வந்து தடுத்து நிறுத்தலாம், நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி. ஸோ இதை பார்த்து எல்லாரும் செம்ம அதிர்ச்சி ஆகுவாங்க.
யாரா இவன் அப்படின்னு சொல்லி, ஏப்பா காசு விட்டு போகிற டைமை பார்த்து வந்து நிறுத்துற, அம்மா நீ யாரு அப்படின்னதோ, ஐயா மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடுச்சியா, உங்கள் வீட்டு பொண்ணு மாயா இருக்காங்க இல்லையா, அவங்க எங்கள் மகளிர் இல்லத்துக்கு வந்தாங்க, வந்தப்போ கொஞ்சம் ரவுடிங்க சேர்ந்து அவங்கள கடத்தி போயிட்டாங்கய்யா, அந்த பொண்ணுக்கு எது நடந்துருமோன்னு பயமா இருக்கு அப்படின்னதும் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுறாங்க. என்ன சொல்றீங்க, ஆமா எதுக்காக கடத்தினாங்க, அதாங்கய்யா ஒன்றும் புரியல. சரி அதெல்லாம் இருக்கட்டும்ப்பா, இவ எதுக்கு மகளிர் இல்லத்துக்கு போனா, வேற எதுக்கு இப்படி தன வாழ்க்கையை கெடுக்கன்னு அண்ணன் மேல வந்து புகார் கொடுக்க போயிருப்பா, வேற எதுக்கு போயிருப்பா அப்படின்னு பத்மா பார்வதி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க. இங்க பாருங்க, அவளுக்கும் எங்க குடும்பத்துக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை, அவ எப்படி போனாலும் எனக்கு கவலையும் இல்லை, அதனால நீங்க இந்த விஷயத்தெல்லாம் எங்ககிட்ட சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நம்ம ரகுராம் சொன்னதும் எல்லாருமே செம அதிர்ச்சி ஆகிறாங்க. உடனே நம்ம சிவா வந்து, அண்ணன் என்னென்ன பேசிட்டு இருக்க, ஆயிரம் தான் இருந்தாலும் மாயா நம்மளை வந்து நம்பி வந்த பொண்ணுன்னு, எதிரியா இருந்தாலும் நாம எப்படியும் அடைக்கலம் கொடுக்குறவங்க. அப்படி இருக்கும்போது மாயா வந்து ஒரு கெட்டது பண்ணிருக்கலாம், ஆனா ஆரம்பத்துல நமக்கு நிறைய நல்லது பண்ணிருக்கான்னு, ஒருத்தங்க பண்ண நல்லதை நாம மறக்கவே கூடாது, நீ யோசிச்சு பாருன்னு. சரியா மாயா வந்து மகளிர் இல்லத்துக்கு போக விடாம தடுத்து நிறுத்திருக்காங்கன்னா கண்டிப்பா யாரோ சூழ்ச்சி பண்ணி தான் இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சிவா சொன்னதும் ரகுராம் அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சிவா சொல்ற? ஆமாண்ணே, இப்ப யோசிச்சு பாருங்க, மாயாவை வந்து நாமளே வந்து எதிரின்னு சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னா நமக்கு உண்மை தெரிய ஏதும் பல உண்மைகள் தெரியாம இருக்கணுங்கிறதுக்காக ஏன் மாயாவை கடத்திருக்க கூடாது அப்படின்னதும், ஐயோ இவனே பாயிண்ட் எடுத்து கொடுத்துருவான், இது நடக்கவே கூடாது அப்படின்னுட்டு, என்ன ரகுராம் நீங்களே ஆளை வச்சு மாயாவை தூக்கிட்டு இப்படி சரியா காசை வெட்டி விடாம எஸ்கேப் ஆகலான்னு பாக்குறீங்களா? அதெல்லாம் முடியாது, என்ன நடந்தாலும் சரி ரகுராம் கொடுத்த வாக்க மீறுறவர் கிடையாது, அப்படி மீறினா அவர் உடம்புல அவர் உயிர் இருக்காதுன்னு அர்த்தம். ஒழுங்கு மரியாதையா காசை வெட்டி கதிர்த்தனாவை பிரிச்சு விட்டுட்டு போ, இல்லைன்னா இங்க நடக்கிறதே வேற. அப்பனா நீ கொடுத்த வாக்கு வெறும் வார்த்தை மட்டும்தானா அப்படின்னு போதும். உடனே நம்ம பூசாரி வந்து, இங்க பாருங்க பூசாரி ஐயா காசை வெட்டுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதையும் மீறி இதனால நம்ம சிவா என்ன பண்றதுன்னு புரியாம உடனே நம்மளே போய் களத்துல இறங்க வேண்டியதுதான் அப்படின்னு நம்ம மகளிர் இல்லத்திலேருந்து வந்தவங்க கிட்ட ஐயா வாங்க பார்க்கலாம் அப்படின்னுட்டு நேராக மகளிர் இல்லத்துக்கு போவாங்க. அப்போ சிவா வந்து யோசிச்சுட்டு இருப்பாங்க, யாருன்னு தெரியலையே அப்படின்னுட்டு அவங்க வண்டி எடுத்துட்டு மாயா இருக்கிறது இடத்தை வந்து தேட ஆரம்பிக்கலாம். இந்த பக்கம் சரியா காசை வெட்டலான்னு எடுக்கும்போது கரெக்டா அந்த இடத்துக்கு நம்ம குருபரன் வர வாய்ப்புகள் அநேகமா இருக்குங்க. ஏன்னா நம்ம ஜானகி வந்து எப்படியாச்சும் நீதான்ப்பா என் பொண்ணு வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, இதனால குருபரனே நேரா கோவிலுக்கு வந்து நிறுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதை பார்த்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆகுவாங்க.
ஏன்னா நம்ம கார்த்திக் பற்றிய உண்மைகள் ரகுராமுக்கு தெரிய வரலைனாலும் ஒரு வேளை நம்ம குருபரன் வந்து கார்த்திக் உயிரோடு இருக்கிற விஷயத்த வந்து கண்டுபிடிச்சிருக்கலாம். ஏன்னா பண்ண வீட்டில் தானே இப்போ கார்த்திக் இருக்காங்க, ஏதோ தடைகள் இருக்கான்னு மறுபடியும் ஆராய்ச்சி பண்ண போறப்போ கார்த்திக் நல்ல வசமாக குருபரன் கையில மாட்டினா சூப்பராகவே இருக்கும். அப்படி மாட்டிப்பட்ட டைம்ல தான் உடனே குருபரன் நேராக கோவிலில் வந்து இதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லுவாங்க. என்னய்யா ஆளுக்காளா ஒருத்தருக்கு ஒருத்தரா வந்து நிறுத்துங்க நிறுத்துங்கன்னுட்டு இருக்கீங்க அப்படின்னு போதும், இங்க பாருங்க மேடம், நல்லா நாடகம் போடுறீங்க போல இருக்கு, இங்க பாருங்க, இப்போ நீங்க வந்து ஐயாவோட பொண்ணையும் அவரோட மாப்பிள்ளையையும் சம்மந்தம் இல்லைன்னு பிரிக்கிறதுக்கு காரணம் என்ன? உங்க புள்ளை அவன் இல்லாம பண்ணிட்டான்னு தானே அப்படின்னதும், ஆமாங்க எங்க பையனையே அவன் இல்லாம பண்ணிட்டான் அதுக்கு தான் அப்படின்னு போதும் இந்த பக்கம் நம்ம ஜானகியை சம மாசா அன்றி கொடுப்பாங்க. அம்மா நீ வந்துட்டியா அப்படின்னு தானா ஓடி போய் கட்டி பிடிப்பாங்க. எனக்கு ஒன்றும் ஆகலடா, அதே மாதிரி என் உசுரை கொடுத்தாச்சும் நான் உன் வாழ்க்கையை காப்பாற்றுவான் அப்படின்னு ஜானகி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. உடனே அந்த இடத்துல ரகுராம் வந்து இங்க பாருப்பா என்ன பேசிட்டு இருக்க, எனக்கு குழப்பமா இருக்கு, இங்க பாருங்கப்பா நான் கேட்குற கேள்விக்கு பதில சொல்லுங்க. கதிர் இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டான், காத்தே இல்லாம போயிட்டாங்கிற ஒரு காரணத்துக்காகத்தானே நீங்க இப்போ உங்க பொண்ணுகிட்ட இருந்து அந்த கதிரை பிரிக்கிறீங்க. ஆமா, இப்படிப்பட்ட அந்த காத்தி இல்லாம பண்ணவன் கூட நான் என் பொண்ணை வாழ விட மாட்டேன் அப்படின்னது சரிப்பா, ஒரு வேளை அவன் உயிரோட வந்தா நீங்க ரெண்டு பேரையும் பிரிக்க மாட்டீங்களா அப்படின்னு குருபரன் கேட்டது. என்னப்பா இது எப்படி பேசிட்டு இருக்க, இல்லாம போனவன் எப்படி வர முடியும்? அப்பா நான் கேட்ட கேள்விக்கு பதில சொல்லுங்க. ஆமா அப்படின்னா நான் இவனை நம்புறேன், இவன் எந்த தப்பு பண்ணலன்னு, அதே மாதிரி நான் கொடுத்த வாக்கும் செல்லுபடி ஆகாது அப்படின்னதும் என்ன இவன் இப்படி பேசிட்டு இருக்கா, என்ன பேசிட்டு இருக்கீங்க, எங்க வீட்டு பிள்ளை இல்லாம போயிட்டா நீங்க என்னன்னா தேவையில்லாம பேசுறீங்க அப்படின்னு புவனேஸ்வரி சொன்னதும், மேடம் நீங்க வாயை மூடுங்க அப்படின்னுட்டு உடனே கார்த்தியை வந்து அடிச்சு இழுத்துட்டு வராங்க கான்ஸ்டபிள்ஸ். இதை பார்த்த ஊர் மக்கள் எல்லாரும் செம அதிர்ச்சி ஆவாங்க. எப்பட்றா இவன் உயிரோட வந்தான் அப்படின்னது, இங்க என்னப்பா நடக்குது அப்படின்னு போதும் உடனே குருபரன் வந்து கார்த்திகிட்ட அடிச்சு உண்மையை வாங்கியிருக்கலாம். ஸோ நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லுவாங்க. இப்படி கார்த்திக் தனாவை போட்டோ எடுத்துக்கிற விஷயத்த மட்டும் சொல்லாம எப்படியாச்சும் தனாவை அடையணுங்கிறதுக்காக தனாவை பண்ண வீட்டுக்கு வர சொல்லியிருக்காப்பா. நம்ம கதிர் தனா வாழ்க்கையில பிரச்சனை வந்துடும்னு தான் ஜானகி அம்மாவும் மாயாவும் போயிருக்காங்க. அந்த டைம்ல தான் மாயா கிட்டவன் தப்பா நடந்துக்க முயற்சி பண்ணிருக்கான். இவ பல பொண்ணுங்க வாழ்க்கையை கெடுத்திருக்காப்பா. நல்ல வேளை மாயா வந்து காப்பாத்திட்டா. அதுக்கப்புறமா தான் மாயா உயிரை காப்பாத்துறதுக்கு ஜானகி அம்மா இப்படி தவறுதலா அடிச்சிருக்காங்க. இதை பயன்படுத்தி இந்த ஒட்டுமொத்த குடும்பமும் உங்க குடும்பத்தை பழிவாங்க இப்படி ஒரு திட்டம் போட்டிருக்கு அப்படின்னதும் உடனே கோவப்பட்ட ரகுராம் கார்த்தியை போட்டு அடி அடின்னு அடிக்கிறாங்க. தடுக்க வந்ததும் உடனே புவனேஸ்வரியை அடிக்க போறாங்க. சி, நீ எல்லாம் ஒரு பொம்பளையா, எவ்வளவு கேவலமா நடந்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு கேவலமா நடந்துக்க. இங்க பாருங்க சார், எங்க குடும்பத்தையே ஏமாத்திருக்காங்க. என் பொண்டாட்டி இப்போ அவ லாக்அப்ல இருந்திருக்கா. இன்னைக்கு என் குடும்பமே தலை குனிஞ்சு நிற்குன்னா இந்த குடும்பம் தான் காரணம். இவங்க யாரையும் நீங்க சும்மா விடக்கூடாது. நாங்க இவங்க மேல புகார் கொடுக்கோம், 3 பேரையும் கைது பண்ணுங்க அப்படின்னதும், ஆமாப்பா இவங்க மிகப்பெரிய குற்றம் பண்ணியிருக்காங்க. ஒருத்தங்க இல்லாம போகணும்னு சொல்லி மிகப்பெரிய நாடகம் போட்டு போலீஸ்ல இருந்து இந்த ஊர் மக்கள் எல்லாரையும் முட்டாளாக்கி இருக்காங்க. அதனால கூண்டோட கைது செய்யத்தான் போறோம் அப்படின்னுட்டு 3 பேரையும் கைது பண்ணா சூப்பராகவே இருக்குங்க. ஸோ ஏன்னா எப்படியும் கடைசி வரைக்கும் எப்படியும் இப்போதைக்கு ஊர் மக்கள் முன்னாடி நம்ம தனா கார்த்திக் பற்றிய உண்மைகள் தெரிய வராது. ஏன்னா அப்படி மட்டும் தெரிஞ்சா நம்ம தனாவுக்கு அசிங்கம், நம்ம ரகுராமுக்கும் அசிங்கம். அதனால வீட்டில் வச்சு ரகசியமாக தான் ரகுராம் கிட்ட உண்மையை உடைக்க வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி இப்போ மாயாவையும் வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க இல்லையா, அதனால புவனேஸ்வரி வந்து அந்த இடத்துல சொல்லுவாங்க, இங்கே பாரு ரகுராம், எல்லாரும் சந்தோஷமா இருக்கீங்களே, உண்மையே சொல்லட்டுமா? உண்மையிலேயே சொல்ல போனா மாயா உன் குடும்பத்துக்கு நல்லதுதான் பண்ணிருக்கா. அவ மட்டும் இந்த விஷயத்த பண்ணலைன்னா உன் குடும்பமே அசிங்கப்பட்டு நின்று இருக்கும். எங்க புள்ள கார்த்தி இப்படி ஒரு கேடு கட்டவன்னு தெரிஞ்சுதாண்டா அவ இந்த கல்யாணத்தை நிறுத்தி கதிர கல்யாணம் பண்ணி வச்சா. அது புரியாம நீ மாயாவை தலைமொழிகிட்டியே. ஒரு விஷயம் தெரியுமா, நம்ம பெரியப்பா நம்மளை மன்னிச்சிட்டாருன்னு தெரியாம உன் பொண்ணு அங்க இல்லாம போறா. அங்க என் ஆட்கள் கைப்பிடியில தான் உன் பொண்ணு இருக்கா. இந்நேரம் அவனுங்க அவ கதையை முடிச்சிருப்பானுங்க அப்படிங்கிறதோ ஒட்டுமொத்த பேரும் அதிர்ச்சி ஆகுறாங்க. ஸோ நம்ம கார்த்தி தனாவை கேவலமா வீடியோ எடுத்திருப்பாங்க இல்லையா, அந்த விஷயத்தை தவிர மற்ற உண்மைகள் எல்லாமே ரகுராமுக்கு ஓரளவு புரிஞ்சிருக்கும். ஏன்னா கார்த்தி ஒரு கெட்டவன், அவங்ககிட்ட இருந்து காப்பாத்துறதுக்காகவும் என் குடும்ப கௌரவத்தை காப்பாத்துறதுக்காகவும் தான் மாயா இவ்வளோ பெரிய தியாகம் பண்ணியிருக்கா அப்படின்னு. ஸோ இதனாலேயே வந்து நம்ம சிவா, குருபரன், இங்கால நம்ம கதிர், ரகுராம் 4 பேருமே களமிறங்கி மாயாவை வந்து காப்பாற்றுவாங்க.